நம்ம அடுத்த தலைமுறைக்கு உயிருள்ள மண்ணையும் தலைமுறையை வந்து ஆரோக்கியமான தலைமுறையாக விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்யணுங்கிறக்காக இந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். இயற்கை விவசாயத்தில் சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக சாதிக்க முடியும், சாதிச்சிருக்கிறோம். இப்போ எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பூச்சி விரட்டி இருக்கா இல்லை ஒரு பூச்சியை கொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ரசாயனத்தில் இருக்குது. நம்மக்கிட்ட பூச்சி விரட்டின்னு சொல்கிறோம், பூச்சியை கொல்றதில்லை. அதுக்கு ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்துகிற ஒரு தன்மையை கொடுக்கறது. அதை வந்து நம்ம மீன் கரைசல் மூலியமாக கொடுக்குறோம். அதை அதே மாதிரி நம்ம மீன் கரைசலிருந்து நமக்கு அந்த சத்துக்களை எடுத்து கொடுத்து பயிர் வளர்ந்துரும். அதுக்காகத்தான் நம்ம இந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் செய்கிறோம். அது வந்து மிகச் சிறப்பாக மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், ஜீவாமிர்த கரைசல், பயிர் புரத மாவு கரைசல், இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பஞ்சகவியம் அப்படிங்கிற கோமூத்திரம் கலவாத பஞ்சகவியம் அப்படிங்கிறத நம்ம தான் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் வேளாண் முற்றத்தின் சார்பாக. அது ஏன் செய்யறோம் அப்படின்னா, அந்த கோமூத்திரத்தில் இருக்கிற அமோனியா வந்து நமக்கு ஒரு சில கிருமி நாசினியாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதையே பயன்படுத்தக்கூடாது, கிருமி நாசினியாக தான் பயன்படுத்தணும். அதைய அதைய உரமாவோ இல்லை பூச்சி விரட்டியாகவோ பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள், முட்டை கரைசல், நம்மகிட்ட இங்கே என்னென்ன தோட்டத்தில் இருக்கிற கழிவுகள், இலை தழை மக்குகள், இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ இதைய வச்சே தற்சார்பு இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்து வெற்றியும் அடைஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு ஒற்றை நாற்று முறையில் தூயமல்லி நடவு செஞ்சுருக்கிறோம். மஞ்சள் சாகுபடி, நிலக்கடலை, உளுந்து, பாசிப்பயிறு இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இயற்கை விவசாயத்தில் பண்ணணும் அப்படி என்ன நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா, தென்னை மரத்தில் பலதானிய விதைப்புகளை பயன்படுத்தி முட் எண்ணெய் கரைசலையும் பயன்ப இது மீன் அமி மீன் கரைசலை பயன்படுத்தி தேங்காயினுடைய அளவு சைஸ் பெருசு பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் எடை கூடுதலாக வந்திருக்கு. இதையெல்லாம் பார்க்கையில நமக்கு அந்த காய்க்கு விலை கூடுதலாக கிடைக்குது. இதெல்லாமே நமக்கு ஒரு சாதனை தான். இதே ரத்னவேல் அண்ணா தோட்டத்து பண்ணையில் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு நூறு நூற்றி இருபது மரம் இருக்குது, இரநூறு மரம் இருக்குது அப்படின்னா ஒரு ஐயாயிரம் காய் ஆறாயிரம் காய் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தற்சமயமாக ஒரு பதினெட்டாயிரம் காய் போட்டு ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு காய் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு இந்த வேளாண் முற்றம் வழிகாட்டி இருக்குது. அடுத்ததா பலதானிய விதைப்பு. பசுந்தழையை போட்டு பாடுபடணும் அப்படின்னு அந்த ஒரு பாட்டில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, பசுந்தழை இலை தழைகளை போட்டு தான் பாடுபடணும், அந்த இதுதான் அப்படின்னு சொல்றதுல நம்ம பலதானியம்னு சொல்லி நம்மாழ்வாரும் சொல்லியிருக்காங்க, தபோல்கர் ஐயா அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதில் எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி நாங்கள் ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ அப்படின்னு சொல்லி பலதானிய விதைப்பு அப்படின்னு தானியங்கள், பயிறு வகை, எண்ணெய் வித்து, இந்த மாதிரி எல்லாமே வாசனை திரவியங்கள், உரப்பயிர், இப்படி இருக்கிற பயிர்களை எல்லாமையும் கலந்து நூறு கிலோவா செஞ்சு அதைய நிலத்துல விதைச்சு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் வளர விட்டு அது பூ மற்றும் காய்கள் வராத ஒடிச்சா ஒடிகிற தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த நுண்ணுயிரிகளுக்கு உணவாக கொடுக்கணும். அந்த நுண்ணுயிரி அப்படிங்கிறது குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு பால் தான், தாய்ப்பால் தான் கொடுக்கணும். சாப்பாடோ சமைக்காத உணவோ கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி அந்த பலதானியங்களை இருபத்தஞ்சிலிருந்து முப்பது நாளுக்குள்ள ஒடிச்சா உடையிற தன்மையில் இருக்கிறது, நார் பாயாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதைய மடக்கி மண்ணில் உழுது நுண்ணுயிரிகளுக்கு உணவாக கொடுத்து அந்த நுண்ணுயிரிகள் அதைய மண்புழு எடுத்து சாப்பிட்டு கிடைமட்டம், மேல்மட்டம், உயர்மட்டம் இந்த மாதிரி இருக்கிற மூணு வகையாக மண்புழுக்கள் இருக்கும். அதில் இருக்கிற மண்புழுக்கள் இந்த உணவை சாப்பிட்றதுக்காக வந்துச்சுன்னா அதனுடைய எச்சங்கள் போடும். மண்புழு உழவனு உழவனுக்கு நண்பன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அதையெல்லாம் செயல்படுத்தி தான் இன்னைக்கு சாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத எந்த ஒரு கவனச்சிதறலும் இல்லாமல் இதையெல்லாம் தெளிவாக நாங்கள் சொல்லி கொடுக்கறதையோ இல்லை அனுபவப்பட்டதையோ, எல்லாருமே நம்ம ஊர் பக்கம்தான், பசுபட்டியிலிருந்து வந்திருக்கிறீங்க, செங்குந்தர் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறீங்க, திப்பம்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, வெள்ளோட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க, எல்லாம் நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற தெரிஞ்ச சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தங்கச்சி இவங்க பசங்க இந்த மாதிரி தான் இருப்பீங்க. எல்லாருமே குடும்பத்தில் ஒருத்தராவது இயற்கை விவசாயம் செய்யணும். மற்றவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும். உணவு உற்பத்தி செய்யறதுல குடும்பத்தில் ஒருத்தராவது உற்பத்தி செய்யணும். அந்த குடும்பம் தன்னிறைவு விவசாய குடும்பமாக இருக்கணும், தற்சார்பு அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இதை கொண்டுக்கிட்டு போகிறோம். இன்னும் நிறைய பேசுறதுக்காக ஐயா இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த மேடை பேச்சு அப்படிங்கிறது சாதாரணமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குதா இல்லையாங்கிறது தெரியாது. அதனால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி நான் அமர்கிறேன். மற்றும் மற்ற உறவுகள் இதுக்கான விளக்க உரைகளை மற்றதை பகிருவாங்க. நன்றி, வணக்கம். ஐயா ரத்னவேல் ஐயா வந்து உங்களுடைய ஒரு சில அனுபவ பகிர்வுகளை குழந்தைகளுக்காக பகிரணும்னு கேட்டுக்கிறோம்.
என் பேர் ரத்னவேலுங்க. பிறந்ததுலேருந்தே நாம் வந்து இயற்கை விவசாயத்தில் தான் இருக்கேன். அதில் வந்து நம்ம நம்மாழ்வார் இந்த மாதிரி ஒரு தொடர்பு போகிறப்ப தான் இந்த இயற்கைனா என்னங்கிற ஒரு சூழல் நமக்கு உருவாச்சு. முதல் உங்களை அனைவரையும் முதல் வரவேற்றுக்கிறேன். மேடை பேச்சு பேசி நமக்கு ரொம்ப பழக்கம் இல்லை. ஏதாவது சிறு சிறு தவறு இருந்தாலும் ஏற்றுக்குங்க. இந்த அந்த மாதிரி தொடர்புல தான் நமக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வரப்போ விவசாயம்னா என்ன, எந்த மாதிரி சரியாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டது. இந்த இடத்துக்கும் இந்த இதுக்கும் காரணம் எங்கள் அப்பா அம்மா. எங்கள் அப்பா பேர் தங்கவேலு, அம்மா பேர் ரத்தினம். இது ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து தான் தங்கரத்னா அப்படிங்கிற பேரை இருக்கேன். இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் நாம் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வடிவமைப்பை வந்து என்ன தேவைங்கிற விஷயத்த மா மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வரப்போ தான் இந்த ஐயாவோட வழியும் கிடச்சிது. இது இது வரைக்கும் பார்த்த வழியில் ஐயா பின்தொடர்றப்ப நிறைய ஒரு பாண்டிங், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், இது இவ்வளோ நாள் கடந்து வந்த பாதையை இனிமேல் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அவரை வழிகாட்டுறதுனால இப்போ நம்ம பஞ்சகாவியா, மீன் கரைசல், ஏழிலை கரைசல், எண்ணெய் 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 கரைசல், வெற்றிலை கரைசல், இந்த மாதிரி எல்லா தொழில்நுட்பமும் தொடர்ந்து நம்ம செஞ்சு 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 பார்த்து தான் இருக்கோம். நம்ம இந்த பண்ணைகளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாகவே, எட்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு உப்போ உரமோ எதுவுமே போட்டது கிடையாது. இந்த மாட்டில் வர சாணி அது வந்து ஜீவாமிர்தத்தை வச்சு கொடுக்கறது, அப்புறம் அந்த பலதானியத்தை மடக்கி ஓட்டுறது, அதுவும் தற்சாம இப்போ ஐயாவோட வழி இப்போ வந்ததுக்கப்புறம் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு வருஷமாகவே ஒரு நல்ல ரிசல்ட் எனக்கு கண்ணால் தெரியுது. ஆரம்பத்தில் பார்த்தா என்னமோ தவறாக பண்ணுறோமா கரெக்டாக பண்ணுறோமான்னு ஒரு பயம் நிறையா இருந்தது. ஆனால் இப்போ ஒரு நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை வந்திருக்கு. இதை வந்து நான் பாதையில் போகிறதோட இந்த எப்படி நான் பார்க்குறேன்னா, இந்த விஷயம் வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கொடுத்துட்டு போகணும். இந்த மண்ணை வந்து ஒரு நல்ல வளமான மண்ணாக, ஒரு நல்ல ஒரு சூழலாக, இந்த பஞ்சபூதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பஞ்சபூதமும் ஒரு நல்ல விதமாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணோட்டம். அந்த பிரயாணத்தில் தான் இப்போ தொடர்ந்து ஓடிட்டுருக்கோம். அந்த வகையில் நீங்கள் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களை உங்களால் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியுமோ அதை தொடர்ந்து கடைபிடிங்க. அந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நிறைவு பெற்றதாக இருக்கும். அந்த மகிழ்ச்சிங்கிறது பணம் மட்டும் சார்ந்ததல்ல. இந்த நிறைவுங்கிறது எங்கே வருதோ அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த நிறைவுங்கிறது இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. அதனால் இந்த பணங்கிற விஷயத்தை அப்பாற்பட்டது வாழ்க்கை. அதை தேடியே ஓட வேண்டியது, அதுவும் வேணும். ஆனால் அதே அதையும் தாண்டி உடல் நலங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆள் வந்து சாப்பிட்டு நீங்கள் உங்களுக்கு பசிச்சு நீங்கள் உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணால் தான் அடுத்தது அப்பா அம்மா பையன் பொண்ணு யாராக இருந்தாலும் முதல்ல அவரவருக்கு அவரவர் உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரொம்ப ரொம்ப உடம்பு முக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த உணவுங்கிறது முக்கியம். அந்த உணவு உங்களுக்கு சரியான விதத்தில் கிடைச்சா மட்டும்தான் நாம் அந்த பிரயாணத்தை வந்து ஒரு நல்லபடியாக கொண்டு போக முடியும். அதனால் அதை நம்ம அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் இளைய தலைமுறை, உங்களுக்குள்ள நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி நாங்களும் சொல்கிறோம், இதை வந்து பொருத்தி பாருங்கள், நிறைய பேருக்கு ஒப்பிட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். ஒரே நாளில் இதெல்லாம் கிடைக்காது. முதல்ல அதை எடுத்துக்கங்க. ஆனால் வாழ்க்கை இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இதை எந்த அளவுக்கு உங்களால் உள்வாங்க முடியுமோ உள்வாங்க. உங்களுக்கு தேவையான சந்தேகம் கேளுங்க. அடுத்து செய்முறை எல்லாமே இருக்குது. அதனால் எல்லாமே உங்களுக்கு புரிதலோடு கேளுங்க. எதை எதையும் சங்கோச்சப்படாதீங்க. நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்கள் ஆசான் வந்து மிகச்சிறந்த வழிகாட்டி. அதனால் அவரை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு தேவையோ தேவையான விஷயங்கள் நீங்கள் அவர்கிட்ட எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். அது உங்கள் உங்கள் கையில் இருக்குது. என்ன எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி நீங்கள் கேளுங்க. அதை தெளிவுபடுத்துறது அவர் அவர்கிட்ட இருக்குது. இன்றைக்கி இந்த இவரை போ இவரை பிடிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துக்கு உண்டான சூழல், உங்களுக்கு உண்டான வாய்ப்பு அருமையாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கங்க. நன்றி நன்றி நன்றி.
கண்டிப்பாக நம்ம நன்றி சொல்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லணும் இவருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த இடம், ஏற்பாடு ஏற்பாடு அதை விட நமக்கு சுவையாக நிறைய விஷயங்களை தயார் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் நமக்கு நல்லாவே அவருக்கு நன்றி சொல்லணும். நன்றி. கைத்தட்டு தான் இறங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். மிச்சத்தெல்லாம் எடுத்துக்கலாம்.
கடைசியாக வச்சு என்னோட அறிவுரையெல்லாம் கடைசியா பிள்ளைகளுக்கு.
இல்லை, கடைசியாக வச்சுக்கிறேன்னு சொல்லும் போது எனக்கு பயமாயிடுச்சு.
அதாவது இடையில சொல்லிட்டு அதெல்லாம் வேண்டாம், கடைசியாக என்னோட இதெல்லாம் சொல்லி கடைசியாக முடிச்சிடறேன். இல்லை இல்லை அக்ரிகல் படிக்கிறீங்களா?
ப்ளஸ் டூ படிக்கிறேன். சரி, செவிக்கு உணவில்லாத பொழுது, செவிக்கு உணவில்லாத பொழுது
அடுத்து சொல்லுங்களேன்,
சொல்லுங்க, அது அது சொல்ல சொல்கிறேன் தான்.
யாரோ ஒருத்தர்.
கேட்கலையா நான் நான் பேசுறது? செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது புரியாத மொழியில பேசினா நாங்களாம் எப்படி சார் பதில் சொல்றோம்?
சார் பேசாதீங்க ப்ளீஸ்.
புரியாத மொழியில பேசினா எப்படி சார் பதில் சொல்றது? வந்துச்சா? டீச்சர் ப்ளீஸ் கம், இங்க வாங்க.
வாங்க மேடம், நான் எடுத்து வரேன்.
நீங்க வாங்க, வாங்க மேடம், நீங்க வாங்க. உங்க பேர் டீச்சர்? ராமதிலகம். என்ன சப்ஜெக்ட் டீச்சர்? இங்கிலீஷ்.
எப்படிப்பா இருக்கு சூப்பு? குடிச்ச வரைக்கும் சொல்லுவாங்கன்னு பார்த்தேன் நான். சரி, இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சூப் குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டே பேசலாம், சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டே பேசலாம். உங்கள் கண்ணும் காது மட்டும் என்கிட்ட கொடுக்கணும். கொடுக்கலனாலும் பிடிங்குவேன், அது எனக்குள்ள ஒரு சாமர்த்தியம். சரியா?
வெளியே போகணுங்க பாத்ரூம்.
இப்போ நீங்கள் படிக்கிற சப்ஜெக்ட் என்னென்ன? Tamil, English, maths,
Physics, chemistry, C S.
botany, zoology, computer science. அதெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி பிச்சிச்சு. வேற அவ்வளோதான். ஸோ வந்திருக்கவங்க சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வந்திருக்கீங்க. ஆர்ட்ஸ் என்னென்ன கோர்ஸ் இருக்கு? ஓ, கணக்கு பிள்ளைங்களும் வந்திருக்கீங்க. சரி, மகிழ்ச்சி. எங்களுக்கு வேளாண்மையில் எக்ஸ்டென்ஷன் ஒரு சப்ஜெக்ட் உண்டு. இங்கே ஆங்கில ஆசிரியர்கள் எக்ஸ்டென்ஷன் கேட்டோம்னா விரிவாக்கம்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அந்த விரிவாக்கம் இருந்தாலும் லேப் டு லேண்ட் அப்படி போகணும். யாரோட உதவியோடு கொண்டு போக முடியும்? உதவியோடு தான் கொண்டு போக முடியும். இப்போ விவசாயிக்கு புரிஞ்ச மாதிரி பேசணும். அவங்க முகத்தை பார்த்தாவே தெரியும், இவர் இப்போ மைக் வச்சுருவாரா வைக்க மாட்டாரா. அப்போ எல்லாத்தோடைய கண் பார்வையும் நாங்கள் பார்த்து பேசணும். எல்லாம் கையில் விரல் எடுத்து வாயில் கை வை, அமைதியாயிரு, சொல்கிற பேச்சை கேளு, இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஆசிரியர் அல்ல நான். ஏன் திறமை உங்கள் காதையும் கண்ணையும் பிடுங்கிறது, அது பிடுங்காம விட மாட்டேன். சரியா? சரி, ஆரம்பிச்சிருவோம் நம்ம. முதல் விஷயம் இயற்கை வேளாண்மை. இன்னைக்கு இயற்கை வேளாண்மை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இயற்கை வேளாண்மை பற்றி நம்ம எதுக்காக பேசணும்? ஏன் பேசணும் இயற்கை வேளாண்மை? உங்க பேர் பாப்பா? அம்மா வீட்டுல காலையில சாப்பாடு கிடைக்கும். காலையில எழுந்திரிச்சோடனே பல்லு விளக்கிறதுக்கு முன்னாடியே பெட் காஃபி கிடைக்கும். பல்லு விளக்கிறதுக்கு முன்னாடியே பல்லு விளக்காம குடிச்சா பேர் பெட் காஃபி. ரொம்ப சந்தோஷமா வருது. ஆமா, பெட் காஃபி கிடைச்சிருச்சு எனக்கு. இது எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் இது என்ன இயற்கை வேளாண்மை? இதெல்லாம் எல்லாம் கிடைச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இயற்கை வேளாண்மை? நம்ம உண்ணுகின்ற உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கறதா இருக்கணும், ஆரோக்கியத்தை கொடுக்கறதா இருக்கணும், பிரச்சனையை கொடுக்கறதா இருக்கக்கூடாது. நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நம்மாழ்வார்னு ஒருத்தர் நமக்கு இயற்கை விவசாயத்தை மனசுல விதைச்சிட்டு போயிருக்கார். அவர் விதைச்சதுல என்னன்னா, நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல எல்லாம் விஷம் இருக்குன்னு கவலைப்படாதீங்க, இயற்கை விவசாயத்துல விளைஞ்சது, அதுக்காக இந்த இது வேணாம். ஆக இயற்கை வேளாண்மை நஞ்சு இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதா நம்மாழ்வார் அவருடைய விஷயம். நம்மாழ்வாருக்கு முன்னாடி சர் ஆல்பர்ட் ஹோவர்ட் அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லணும். சர் ஆல்பர்ட் ஹோவர்ட், அவர் பேர் என்ன? Sir Albert Howard. இவர் யாரு அப்படின்னா ஒரு தாவரவியல் விஞ்ஞானி. இவர் ஒரு தாவரவியல் விஞ்ஞானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய அரசால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய அரசால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இப்ப என்ன ஆட்சி நடந்துட்டு இருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல எந்த மன்னரோட ஆட்சி நடந்தது? ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்தது, அந்நியர் தான். எத்தனை எந்த வருஷம் சுதந்திரம் கிடைச்சது? அப்ப அதுக்கு முன்னாடி வேற யாரோ ஆட்சி செஞ்சிருக்காங்க, அதனால தானே சுதந்திரம். சர் ஆல்பர்ட் ஹோவர்டு. எங்கள்கிட்ட இன்னும் ஒரு நாலஞ்சு மைக் இருக்கு. எத்தனை மைக் இருக்கு? யாராவது பேசினா அவங்க கையில மைக் கொடுப்போம். யாராவது பேசினா அவங்க கையில என்ன கொடுப்போம்? கவலையப்படாதீங்க, எனக்கு இந்த தயவு தாட்சணை எனக்கு என்னன்னு தெரியாது. என்னது சார், வந்தோடனே தட் நட்பு தயை கொடையில ஏதோ பேசுனீங்களே சார், அது கொஞ்ச நேரத்தை எடுத்து தூக்கி ஓரமா வச்சிடுறேன். யார் அழுதாலும் விட மாட்டேன், கையில மைக் கொடுத்துருவேன். சரியா சார்? இப்ப மைக் பிடிக்க தயாரா இருக்கீங்க அப்படிதானே? சந்தோஷம். சர் ஆல்பர்ட் ஹோவர்ட் அப்படிங்கிற ஒருத்தர் ஆங்கிலேய அரசால் இந்தியாவுக்கு வரவழைக்கப்பட்டார். எதுக்கு வந்தார்னா, இந்தியர்கள் எல்லோரும் நல்ல உழைப்பாளிகள், இந்தியர்கள் எல்லோரும் நல்ல உழைப்பாளிகள். இப்ப நவீன தொழில்நுட்பத்தை கத்துக் கொடுத்தீங்கன்னா, கொடுத்த அறிக்கை என்ன அப்படின்னா, உலக மக்களுக்கு நஞ்சில்லாத உணவை கொடுக்கக்கூடிய தொழில்நுட்பம் இந்தியாவில் இருக்குது. இவர்களுக்கு புதிதாக ஒன்றும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லா தொழில்நுட்பமும் இந்தியாவில் இருக்கிறது அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
நம்ம புதுசா இவங்களுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, இவங்கள்ட்ட எல்லா தொழில்நுட்பமும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். ரக்ஷனா, ரக்ஷனா, ரக்ஷனா இங்க வாங்க. பரவாயில்ல வாங்க, சும்மா வாங்க. நீ பாட்டு பாட சொல்ல மாட்டேன், பேசதான் கூப்பிடுறேன், வாங்க. என்ன படிக்கிறீங்க? ஆர்ட்ஸ். ஸோ நீங்க தான் சொன்னேன் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லி தெளிவாக சொன்னது இல்லை, உங்களோட வேற யாரும் சொன்னாங்க? வேற சொன்னா அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டேன் சார், வாயே திறந்திருக்க மாட்டேன். என்ன பாட்டுலாம் நல்லா பாடுவீங்க? பரவாயில்ல சொல்லு. வேற உங்க பேரு?
மௌனிகா.
மௌனிகா ப்ளீஸ். என்னை ஏண்டி மாட்டி விட்ட அப்படிங்கிற மூஞ்சி அப்படிதானே? அப்படி இல்லையா? சந்தோஷமா வந்திருக்கியா? முன்னாடி வா, திரும்ப. நீ யாராவது மாட்டி விட ஆசைப்படுறியா? பாரதி, பாரதி பிரீத்தி யாருப்பா? அபிநயா, பாரதி பிரீத்தி, அபிநயா, கார்த்திகா. அடுத்துப்பா, அவ்வளவுதானா? இப்படி இவங்க எல்லாம் தமிழ் தாய் வாழ்த்து பாட போறாங்களா? இல்ல நீங்க வச்சுக்கோங்க. சரி, நான் இன்னைக்கு காலையில சொன்னேன், கார்பன் டை ஆக்சைடு நம்ம காத்துல எத்தனை பிபிஎம் இருக்கணும்னு. எத்தனை? இப்ப எவ்வளவு இருக்கு? ஆயிரம் பிபிஎம்க்கு மேல இருக்கு. சரி, இது போல இங்கே சுற்றுச்சூழல் பாதிப்பு மனிதனுடைய உடலில் மிகப்பெரிய பாதிப்புகள். நம்மாழ்வார் ஒரு விஷயம் சொல்றார். மூச்சு காத்து வந்தாலும் என் காதுல விழும். நீங்க இந்த நம்பிக்கை எல்லாம் கொடுக்க தேவை. மூச்சு காத்து வந்தாலும் என் காதுல விழும் சொல்ற. நெல் சாகுபடி இருக்கு இல்லையா, அந்த நெல் சாகுபடியில வயலோரமாக நண்டுலாம் வலை வைக்கும். அந்த நண்டு வலையில இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து தாய்மார்களுக்கு, குழந்தை பெற்றிருக்க தாய்மார்களுக்கு கொடுத்தா அவ்வளவு மருந்து இது கொடுக்கும். மருந்து வந்து அவங்களுக்கு மருத்துவ குணம் உள்ளது. ஆக இவ்வளவு அருமையான விஷயங்களை நம்மாழ்வார் சொன்னவரு பின்னாடியே ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்னைக்கு இருக்க வயல்ல போய் தண்ணி எடுத்து கொடுத்துறாதீங்க. ஏன்னா வயல்ல போற உரம் பூச்சி மருந்தெல்லாம் அலையாலையே அடிச்சுட்டு போய் வரப்பு ஓரமா தான் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அளவுக்கு விஷத்தை நம்ம போடுறோம். இப்படி வச்சிருக்கீங்களா கைய? இவங்க சொன்னதுனால சிரிப்பு வந்ததா? யார் சொன்னாலும் சிரிப்பு வந்தது?
அப்படியா?
சிரிச்சது நீங்க, அந்த சிரிப்புக்கு காரணம் யாரு?
நம்ம குரூப்ல தான் போட்டிருக்காங்க.
அவங்க தான் சொன்னாங்க. அப்ப கரெக்டா தான் கண்டுபிடிச்சிட்டேன்ல. வாங்க, உங்க பேர் என்ன? இந்துமதி. வாங்க.
நம்ம வைகை வேளாண்மை குழுவில்
யார் பேசினாலும் இதை தான் செய்ய போறேன். உங்க பேர் என்ன? மாறி உட்காடுறீங்களா? Right right sir. நான் கூட ஆர்வமா எந்த பிள்ளையும் தானே வருதுன்னு பார்த்தேன். வாங்க மறுபடியும். சார் நீங்க என்ன எங்களை கட்டுப்படுத்தணும்? நாங்கள் குசு குசுன்னு பேச தான் சார் செய்வோம், சிரிக்க தான் சார் செய்வோம். உங்களுக்கு போட்டி, எனக்கும் போட்டி.
கண்ணுங்களா, இதை மட்டும் அப்படியே நடுவாண்ட அப்படியே வச்சு பிடிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
நான் அமைதியாக்கிடுவேங்கிற எனக்கு திமிர் இருக்கு. என்ன இருக்கு? அமைதியாக்கிடுவேன். பேசினாலும் நாங்க சிரிப்போம், இங்க எங்களுக்குள்ள பேசிக்குவோம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள போட்டி. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்னும் முப்பதே முப்பது நிமிஷம். எவ்வளோ நேரம்? முப்பது நிமிஷம்.
மறுபடியும் கையில் பார்த்துக்கலாம்.
சரியா? ஆரம்பிச்சிருவோம் போட்டியை. தயாரா இருக்கு. ரைட். கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ இருக்கு காத்துல? ஆயிரம் பிபிஎம் இருக்கு. ஆக இதையெல்லாம் குறைக்கணும், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அப்படி ஆரோக்கியமான உணவு வேணும் அப்படின்னா இயற்கை வேளாண்மை செய்யணும். இந்த இயற்கை வேளாண்மை இன்னைக்கு புதுசா நம்ம நாட்டுக்கு அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. இந்தியாவில் மட்டும் இந்தியாவில் மட்டும் ரெண்டு லட்சம் நெல் ரகங்கள் இருக்குது. எத்தனை நெல் ரகங்கள்? ரெண்டு லட்சம். ரெண்டு எங்க என்னப்பா இந்துமதி. இந்துமதியோட பல்லுல இன்னைக்கு ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். அவங்க நினைச்சிட்டாங்க பேசினால்தான் கூப்பிட்டு வந்தேன்னு, நான் அதுக்கு கூப்பிடல. இந்த பல்லுல இருக்க பிரச்சனை அது பிரச்சனையா பல்லோட இயல்பான குணமா? பிரச்சனை அது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. என்ன பிரச்சனை சார்? குட். உப்பு தண்ணி குடிக்கிறதுனால இந்த பிரச்சனை. எதனால? உப்பு தண்ணி குடிக்கிறதுனால இந்த பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு என்ன வழி? உப்பு தண்ணியை மாத்தணும். எங்க இருக்கு உப்பு தண்ணியை மாத்துறது? நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய உப்பு தண்ணியை மாத்தணும். இது என்னால ஒருத்தரால முடியுமா?
உங்க பேரை சொல்ல சொல்லி ஒரு பாப்பா, அது பேர் என்ன?
தாரணி.
தாரிணி. தாரிணி நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றது எனக்கு தெரியுது. உப்பு தண்ணியை மாத்துறது தனி ஒரு ஆளோட பிரச்சனையா? முடியுமா? யாராவது ஒருத்தர் உப்பு தண்ணியை நம்மளால தனி ஒரு ஆளால மாத்திர முடியுமா? மாத்த முடியுமா? மாத்த முடியும். எப்ப? மாற்றம் என்பதை மனதுக்குள்ள தேவை. நம்மளால மாத்த முடியும். அப்ப உப்பு தண்ணி எங்க இருந்து மாத்த முடியும்? நம்ம மேல என்ன போடுறோமோ அதுதான் கீழே அப்படியே உறிஞ்சி போகும். இந்த தண்ணி தான் திரும்ப நமக்கு கிடைக்கும். நான் நாமக்கல்ல இருந்து ஒரு பேட்டியை கேட்டேன் ரேடியோவில். மூலிகை முட்டை இங்கே கிடைக்கும் அப்படின்னாங்க. இப்போ மூலிகை முட்டை இங்கே கிடைக்கும் அப்படின்னா எனக்கு ஆச்சரியம். முட்டையில் என்ன மூலிகை முட்டை? விசாரிச்சாதான் தெரியுது. முத நாள் அந்த கோழிக்கு கொடுக்குற தீவனத்துல புதினா, துளசி, இது போன்ற மூலிகைகளை அந்த தீவனத்துல கலந்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு அடுத்த நாள் அது கொடுக்குற முட்டையில அந்த புதினாவுடைய வாசனை தெரிகிறது. இப்ப நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அடுத்த நாள் விளையும். அதே போல பசுவுக்கு இன்னைக்கு என்ன தீவனம் கொடுக்குறோமோ அடுத்த நாள் பாலில் அந்த தன்மை தெரியும். பாலில் அந்த தன்மை நிச்சயமா தெரியும். ஆக நம்மால் முயற்சி செய்தா நிச்சயமா மாற்ற முடியும். இப்போ இவங்களுக்கு அந்த பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த பாப்பா செஞ்சதுதான் காரணம், இது ஏதாவது தப்பு பண்ணுச்சா? கிடையவே கிடையாது. இதே போல பல விஷயங்கள் நம்மளால மாற்ற முடியும். இந்த பாப்பாவுக்கு ஒரு வைத்தியம் சொல்றோம், செஞ்சுதான் பார்க்கலாமா? கண்டிப்பா பல்லோட பிரச்சனையை ஒரு வருஷத்துல மாத்தி காட்டுறோம். அழகா எப்படி அழகா, என்ன கலர்ல இருந்து அழகு? பல்லு வெள்ளை கலர்ல இருந்து அழகு. சார் வெள்ளை கலருக்கு மாற்ற முடியுமான்னு முயற்சி பண்ணலாமா? நுணா பழம் எத்தனை பேத்துக்கு தெரியும்? நுணா பழம்
தெரியாதுங்க சார், தெரியாது.
மனோஜ் பாருங்க, அந்த இலையை கொஞ்சம் கொண்டு வாங்க.
சார் நேராக சார், அந்த மாதிரி தான் சார். நேராக இருக்குது ஸ்ட்ரைட்டாக.
நேராவே இருக்கு, இலையை பிச்சிட்டோம், அதுல காய் இருந்தாலும் கொண்டுட்டோம்.
பார்த்தே இல்லைடா.
இந்த நுணா பழம்னு ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டா நாக்கெல்லாம் அப்படியே கருப்பா இருக்கும். நாங்கெல்லாம் சின்ன வயசுல அநேகமாக இங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நிறைய பேர் சாப்பிட்டுக்க வாய்ப்பு இருக்கு. சொல்லுங்க. நாவல் பழமும் அந்த கலர்ல இருக்கும். ஆனா நுணா பழம் தான். தம்பி கிளையா கொண்டு வர சொன்ன, சும்மா பொறுக்கிட்டு இருக்க சொன்ன. நிறைய இதெல்லாம் என்ன பார்த்தோம், உடச்சிட்டு வாயா. ஏய் நிறைய உடச்சிட்டு வாயா.
அந்த பழத்தில் காய வச்சு பொடி செஞ்சு பல்லு விளக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக பெரிய மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பழத்தில் ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும், ஆக்சிஜன் ஏற்றிகள்னு சொல்லுவாங்க. அது மூலம் உங்கள் உடலில் நிறைய நல்லது நடக்கும். இப்படி நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம்.